நல்லா வந்து சுற்றிட்டு டைட் பண்ணிங்க. டைட் பண்ணிவிட்டு ஹெவியாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கிளாத் வந்து இந்த மாதிரி கட் ஆகிடும். லைட் ப்ரெஸ் பண்ணாலே போதும், இது வந்து மோல்ட் ஆகிடும். நீங்கள் லாங் ரொம்ப டைட்டாக ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னாக்கா இந்த மாதிரி கிளாத் வந்து கட் ஆகிடும். அப்புறம் பட்டன் வந்து வேஸ்ட் ஆகிடும். சரிங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா மோல்டிங் பட்டனுடைய மஷினை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாருங்கள், இதான் வந்து molding button, கலர்ஸ் பட்டன். இந்த பட்டன்லாம் பார்த்தீங்கன்னா குர்த்தியில் யூஸ் பண்ணலாம், ப்ளவுஸில் யூஸ் பண்ணலாம், டிசைனர் ஒர்க்குக்கு. ஸோ இந்த மாதிரி பேட்ச் ஒர்க்லாம் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி பட்டன் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்பவே நல்லா அழகாக இருக்கும். இப்போ இந்த பட்டனை வந்து நம்ம நம்ம கிளாத்துக்கு தகுந்த மாதிரி, நம்முடைய என்ன ட்ரெஸ் நம்ம தைக்கிறோமோ அந்த ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி அதே கிளாத்தில் நம்ம இந்த மாதிரி பட்டன் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ ரெடிமேடாகவும் கிடைக்கிது, அது காமனான கலரில் கிடைக்கும், கோல்டு சில்வர் இந்த மாதிரி கிடைக்கும். இது வந்து நம்ம என்ன ட்ரெஸ் எந்த ட்ரெஸ் தைக்கிறோமோ அந்த ட்ரெஸ்ஸோடைய கிளாத் யூஸ் பண்ணி நம்ம இந்த மாதிரி பட்டன்ஸ் வந்து ரெடி பண்ணலாம். ஸோ அந்த ரெடி பண்ணுற மஷின் தான் இது. இதோடைய ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா பல ரேட்டில் இருக்குது. தௌசண்ட் ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. தௌசண்ட் ஃபைவ் இருக்குது, தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் இருக்குது, டூ தௌசண்ட் இருக்குது. ஸோ உங்களுக்கு அந்த கைடு ச தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரேட் வந்து மாறும். இந்த மிஷின் வாங்கும்போது நமக்கு ரெண்டு கைடு உள்ள மிஷின் வாங்கியிருக்கிறோம். பாருங்கள், இது வந்து தேர்ட்டி சைஸு, இது வந்து ஃபார்ட்டி சைஸு, டுவெண்ட்டி டூ இருக்குது, எயிட்டீன் இருக்குது, ஃபோர் சைஸஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சைஸும் அதே மாதிரி ஃபார்ட்டியும் நமக்கு வந்து மேக்ஸிமம் யூஸ் ஆகும். ஸோ இந்த பெரிய சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த குர்த்திக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். சின்ன சைஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா தேர்ட்டி சைஸு நீங்கள் வந்து ப்ளவுஸ் அந்த மாதிரியான டிசைனர் ஒர்க்குக்கு, பேட்ச் ஒர்க்குக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த மிஷின் வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணணும், இந்த பட்டனை எப்படி நம்ம மேக் பண்ணணும் அப்படின்றத இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் கூடயே வந்து இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. நமக்கு இந்த மாதிரி பட்டன்ஸு தேவையில்லைனாக்கா, ரா மெட்டீரியல் தேவையில்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் காஸ்ட்டு கம்மியாக வரும், மஷினுடைய காஸ்ட்டு. இந்த மிஷின் கூட நீங்கள் வந்துட்டு இந்த பட்டன்ஸ் வாங்குற மாதிரி பார்த்துங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து விலை வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம பட்டன்ஸ் வந்து எப்படி ரெடி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். இந்த பாருங்கள், இது ரெண்டு சைஸ் பட்டனு. இது வந்து தேர்ட்டி சைஸு, இது வந்து ஃபார்ட்டி. ஸோ இந்த ரெண்டு சைஸ் பட்டன் வந்து நம்ம எப்படி மேக் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த பட்டனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷைனிங்காக இருக்கும். அடிபாகத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு ஹோல் இருக்கும் இல்லையா, இந்த இந்த ரெண்டு ஹோலில் தான் வந்து கிளாத்தில் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணுறது. ஸோ இப்போ இந்த பட்டனில் தான் வந்து நம்ம கிளாத் வந்து ரெடி பண்ணணும். இந்த பாருங்க, நான் இப்போ ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு கிளாத் யூஸ் பண்ணுறீங்க. கிளாத்தில் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்ட்டான கிளாத்தும் இருக்கலாம், திக்னஸான கிளாத்தும் இருக்கலாம். இப்போ திக்னஸான கிளாத் இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த மாதிரி நீங்கள் அழகாக பட்டன் வச்சு நீங்கள் பட்டன் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்து பட்டன் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். பட் சில நேரங்களில் கொஞ்சம் நைஸான துணியாக இருக்கும், அதாவது ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் இப்படி வச்சு வைக்கும் பொழுது உங்களுக்கு பட்டனுடைய அந்த கிளார் அடிக்குது பாருங்கள், அந்த ஷைனிங், அந்த சில்வர் ஷைனிங் வந்து பட்டன் வந்து அடிக்குது. ஸோ அந்த பட்டனோடைய கலரும் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள், லைட் எல்லோவாக ஆகிடுச்சு பாருங்கள். அப்போ அதை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னாக்கா கிளாத்தை வந்து டபுளாக போட்டுக்கணும். அதாவது இப்போ சிங்கிள் கிளாத்தாக யூஸ் பண்ணுறீங்க இல்லையா, இந்த மாதிரி நைஸ் கிளாத் இருந்துச்சுன்னு சொன்னால் டபுள் கிளாத் இந்த மாதிரி கிளாத்தை வந்து ரெண்டாக மடிச்சிங்க. ரெண்டாக மடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி வச்சு பட்டன் மோல்ட் பண்ணிங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு வந்து அந்த கிளாத் திக்னஸாக இருக்கிறதால கலர் வந்து சேஞ்சஸ் ஆகாது, லைட் கலர் ஆகாது. உங்களுக்கு பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வந்து கிளாத் எடுத்துங்க. கிளாத்துக்கு இந்த மாதிரி வச்சிங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு கிளாத்தை நல்லா இந்த மாதிரி சுற்றிக்கணும். இந்த மாதிரி நல்லா வந்து சுற்றிட்டு டைட் பண்ணிங்க. டைட் பண்ணிவிட்டு நூல் எடுத்துங்க. நூல் எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி சும்மா கொஞ்சம் சுற்றி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த டைட் கிடைக்கும். இந்த மாதிரி வந்து டைட் பண்ணிங்க. டைட் பண்ணிவிட்டு நூலை சும்மா இப்படி கட் பண்ணி விட்டுட்டு இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ஒட்டி நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டி நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கணும். இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு பிசுறு, அதாவது வெளியில் அவுட்டரில் பிசுறு தெரியாத அளவுக்கு இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா அந்த பிசுறு எதுவும் தெரியாத அளவுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கணும். ரெடி பண்ணிவிட்டு இப்போ நம்ம தேர்ட்டி நம்பர் சைஸ் கைடு தான் எடுத்துருக்குறோம். ஸோ இந்த கைடு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாட் பாட்டாக இருக்கும். இந்த மாதிரி தனித்தனியாக வரும், எல்லாமே வந்து தனித்தனியாக வரும் உங்களுக்கு. இதை நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கைடு இருக்குது, இந்த ஸ்பேர் இருக்கு இல்லைங்களா, இது வந்து இந்த மாதிரி இருக்கும், போல்டு மாதிரி இருக்கும். இப்போ இதை என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னாக்கா இங்கே ஒரு ஹோல் இருக்கு பாருங்கள். இந்த போல்டை வந்து லூஸ் பண்ணிக்கணும். இந்த போல்டை வந்து இப்படி லூஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து இதில் இன்சர்ட் பண்ணணும். இன்சர்ட் பண்ணிவிட்டு இப்படி கையாலே நீங்கள் டைட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்பேனராலையும் டைட் பண்ணணும் அவசியம் இல்லை, நீங்கள் கையால் இந்த மாதிரி டைட் பண்ணிக்கலாம். டைட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த மாதிரி ஒரு ஸ்பேர் இருக்கும், அதாவது ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். இந்த பாருங்கள், இது வந்து இதில் போட்டுருங்க. இந்த மாதிரி போட்டுட்டு ஸ்ப்ரிங் கீழே இருக்கிற மாதிரி இப்படி போட்டுருங்க, அவ்வளோதான். நல்லா கவனிங்க, இந்த மாதிரி போட்டுக்கணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி போட்டிங்களா? போட்ட பிறகு அதுக்கப்புறம் இது இந்த மாதிரி ஒரு ஸ்பேர் இருக்கும். இந்த பாருங்கள், இந்த இடத்துல பள்ளமாக இருக்குங்களா, காடி அடுத்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி. இந்த சைடு பார்த்தீங்கன்னா காடி இருக்காது. ஸோ இந்த மாதிரி காடி இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து இந்த மாதிரி பள்ளமாக இருக்கு பாருங்கள், இதை வந்து இந்த மாதிரி போட்டுருங்க உள்ளார, அவ்வளோதான். இப்போ இந்த கைடு வந்து நம்ம செட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பட்டன் இருக்கு இல்லைங்களா, இந்த கிளாத், இந்த கிளாத் பட்டன் ரெடி பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இது வந்து இதில் வச்சிடணும். இதில் போட்டு வச்சுருங்க. இதில் போட்டுட்டு இதனுடைய அடிபாகம் இருக்கு இல்லைங்களா, பட்டனுடைய அடிபாகம், அதான் ரெண்டு ஹோல் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து இந்த மெத்தடில் இப்படி வந்து இதில் போட்டு விட்டுருங்க. இதில் போட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாயிடும். இப்போ நெக்ஸ்ட் என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, இப்போ நம்ம அந்த இன்சர்ட் பண்ண அந்த பட்டன் ஹோல்டர் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து என்ன செய்யணும்னா இந்த மாதிரி கவுத்து போட்டுருங்க. இந்த மாதிரி கவுத்து போட்டுட்டு நீங்கள் மேலே வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி நம்ம எல்லாமே ஃபிட் பண்ணிட்டோம். ஃபிட் பண்ணிட்ட பிறகு இங்கே லிவர் இருக்கு பாருங்கள், இந்த லிவரால் ஜஸ்ட் இந்த மாதிரி நீங்கள் ப்ரெஸ் பண்ணால் போதும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஜஸ்ட்டு லைட் ப்ரெஸ் பண்ணால் போதும். ரொம்ப ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கிளாத் வந்து கட் ஆகிடும். இப்படி லைட் ப்ரெஸ் பண்ணால் போதும், உங்களுக்கு பட்டன் வந்து ரெடி ஆகிடும். இந்த பாருங்கள், இப்போ பாருங்கள், பட்டன் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், அழகாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம ட்ரெஸ்ஸில் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன சைஸ் வேணாலும் நீங்கள் வந்து இது மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ஓன் கிளாத்தில், அதாவது நம்ம என்ன ட்ரெஸ் ரெடி பண்ணுறோமோ அந்த கிளாத்தோடைய பட்டனை நீங்கள் அந்த ட்ரெஸ்ஸில் யூஸ் பண்ணலாம், ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணும்பொழுது மைனஸ் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, நீங்கள் இப்போ நம்ம ப்ரெஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த ப்ரெஸ்ஸிங் இந்த ப்ரெஸ்ஸிங் பண்ணும்போது ரொம்ப ஹெவியாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா கிளாத் வந்து சைடில் கட் ஆகிடும். இப்போ நான் வந்து ஒரு டெமோ கூட காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பட்டன் எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகும், அந்த கிளாத் வந்து கட் ஆகும் அப்படின்றத காட்டு. ஒரு பட்டன் வந்து இதை மோல்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ இதை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுறேன். இந்த பாருங்கள், லாங் ப்ரெஸ் பண்ணிட்டேன். லாங் ப்ரெஸ் பண்ணி இப்போ எடுத்து பார்ப்போம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து கிளாத் வந்து கட் ஆகிடும். நீங்கள் ரொம்ப ஹெவியாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கிளாத் வந்து இந்த மாதிரி கட் ஆகிடும். லைட் ப்ரெஸ் பண்ணாலே போதும், இது வந்து மோல்ட் ஆகிடும். நீங்கள் லாங் ரொம்ப டைட்டாக ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னாக்கா இந்த மாதிரி கிளாத் வந்து கட் ஆகிடும், அப்புறம் பட்டன் வந்து வேஸ்ட் ஆகிடும். சரிங்களா? அதை நம்ம பார்த்துக்கணும். அது ஒரு மைனஸ் இதில் இருக்குது, அதை நம்ம பார்த்துக்கணும். ரெண்டாவது, இந்த பட்டன் வந்து எப்படி வந்து க கிளாத்தில் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணுறது, அதாவது கரெக்டாக எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் வந்து நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த வீடியோவில் பட்டன் எப்படி மேக் பண்ணணும், இந்த மிஷின் எப்படி ஆப்ரேட் பண்ணணும், ப்ளஸ் ஆர் மைனஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.